திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது லக்னத்தில் அல்லது 7ஆம் இடத்தில் சூரியன் சனி சேர்க்கை ஜாதகமாக இருந்தால் எவ்வாறு சேர்ப்பது?
அது வந்து கலத்திர தோஷ ஜாதகம் தான். இப்ப லக்னத்துல சூரியன் சனி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் மேஷ லக்னமா இருக்குன்னா அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரும். இப்ப நான் 5 குடைய சூரியன் வந்து அவங்களுக்கு லக்னத்திலேயே சனியோட இருக்கும் பொழுது குழந்தை பிறப்பில் ஏதாவது பாதிப்புகள் அவர்களுக்கு வரலாம். 7ஆம் இடத்தில் லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல சூரியன் சனி, இப்ப அதே மேஷ லக்னம் எடுத்துக்கோங்க, 7ஆம் இடத்துல அவங்களுக்கு சூரியன் சனி இருந்தால் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக சில பாதிப்புகள் இருக்கும். இவர்களுக்கு முக்காவாசி இன்னும் செவ்வாயும் சேர்ந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், முக்காவாசி செகண்ட் மேரேஜ் தான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் மேரேஜ் உங்களுக்கு சரியா வராது. இப்படிப்பட்ட ஜாதகங்கள் நீங்க ஏற்கனவே ஒரு திருமணம் ஆனவங்க, டைவர்ஸ் ஆனவங்க, இல்லை விடோவோ அந்த மாதிரி யாரையாவது பார்த்து திருமணம் பண்றது நல்லது. பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மாங்கல்ய பலம் குறைவாக இருக்கும். இதை தான் த்வி கலத்திர யோகம்னு சொல்லுவோம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.